எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. சரிங்களா, நம்ம kl தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 413. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 648 809. 2/1/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 171 048. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், வின்னிங் வந்துச்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா. ஸோ நம்ம ஒரு 4 நாள் 3 நாள் வீடியோ போடலைங்க, இன்றைக்கி தான் வீடியோ போட்டோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு சரிங்களா. ஸோ கொஞ்சம் ஒரு கமிட்மெண்ட்டுக்காக அந்த இது நம்ம கேட்குறோம். மற்றபடி நீங்கள் லைக் பண்ணுறதுனால ஒன்றும் கிடையாது. பட் அதை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட் கிடைக்கும். நிறைய பேர் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுறாங்க, விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோங்க. ஸோ அதுக்காக வந்து இந்த வார்த்தையை கேட்கும் போது தான் ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். போன மாதம் 13 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம் சரிங்களா. போன மாதம் 13 ABC 3D winning எடுத்து கொடுத்துருக்கோம். 2D எல்லா நாளும் வின் பண்ணியிருக்கோம். எல்லா நாளும் வின் பண்ண 2Dயில் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். எப்படின்னா பவரில் அந்த மாதிரி தான் மிஸ் ஆகிருக்கும் சரிங்களா. ஸோ அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து கண்டிப்பாக நம்ம இந்த வீடியோ பார்க்குற, அந்த guessing பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா, அவங்களுக்கும் வந்து உதவி பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பாங்க KLDR சம்மந்தமாக, அந்த குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க சரிங்களா. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். உங்களை ஒரு வேளை நீங்கள் ஒரு வேளை பிஸியாக இருக்கீங்க, உங்களால் எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியல, கெஸ்ஸிங்கை பயன்படுத்த முடியலனா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அது ஒன்று. ரெண்டாவது ஒன்று, நீங்கள் வந்து அவங்க கூட வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் வீடியோ பார்த்தாங்கன்னா. ஸோ அப்போ இப்படி வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த 5 பேர் எடுக்க சொன்னோம் இல்லைங்களா, மிஷின் நம்பர் வரும்போது, அதாவது இந்த வீடியோ வச்சு ஒரு 5 பேர் வீடியோ ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு 5 5 ஜோடி எடுக்க சொல்லியிருந்தேன். அதை வந்து அது கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் அதை பார்க்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், பொறுமையாக தெளிவாக கேளுங்க. அப்போ தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க சரிங்களா. MC guessing குரூப்னு சொல்லிவிட்டு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம guessing எடுத்து கொடுப்போம் சரிங்களா. அது பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு கால்குலேஷன் பண்ணி எடுத்து கொடுப்போம். மிஷின் நம்பர்னால் என்ன, ட்ரையல்னா என்ன, இந்த இதுனா என்னன்றதெல்லாம் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். தெரியாதவங்க பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது அதை நீங்கள் மேட்ச் பண்ணணும், எம்சி guessing குரூப்பில் வந்து நீங்கள் கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ தெளிவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. சரிங்களா? இப்போ எந்த மாதிரி ஒரு வின்னிங் கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 048க்கு. சரிங்களா? 048க்கு பாருங்கள், நேற்று கொடுத்தது அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? வின்னிங் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம். இங்கே நம்ம ஸ்பீடாக என்ன வந்திருக்கோ அதை மட்டும் சொல்லிட்டு அப்படியே போயிடும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க, 4ஆம் நம்பர் பி போர்டில் ஹிட் ஆகுனே நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் நம்ம ஏ போர்ட்லையும் கொடுத்துருக்கோம், சி போர்ட்லையும் வரும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்தோம். சரிங்களா? மிஸ் நம்பரை பார்த்துட்டு முடிவு பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 0. சரிங்களா? 0 8 4ன்றது எல்லா இடத்துலையும் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ 0 48ன்றது சிங்கிள் போர்டில் நமக்கு நல்லா ஹிட் ஆகி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏன் அதை சொல்கிறேன்னா, நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறமும் இதான் சிங்கிள் போர்டு எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே நம்ம எழுதியிருந்தோம், கடைசியாக இந்த ஒரு பேர் எழுதியிருந்தோம். சரிங்களா? எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு காரணம் இந்த 4ஆம் நம்பர், இந்த 8ஆம் நம்பர் 0 தான். சரிங்களா? ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 4 8 பாஸ் பண்ணியிருக்கோம். இதை விட இன்னொரு இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல் போர்டில் கொடுத்த 3 நம்பர் இதுதாங்க. ஆனால் அதில் இந்த இதில் 2 நம்பரும் இதில் ஒரு நம்பர் கலந்து வரும் அப்படின்றத சொன்னேன். சரிங்களா? யாரும் வந்து பெருசாலாம் கமெண்ட் பண்ண வேணாம். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நேற்று guessing வீடியோ ஃபுல்லாக கேளுங்க. ஆல் போர்டு சொல்லும்போது என்ன சொன்னன்றதை கேட்டுட்டு இது பண்ணுங்கள். இங்கே ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம தெளிவாகவே சொன்னோம், இதுலேருந்து 3D வரும், அப்படி இல்லைன்னா இதுலேருந்து மினிமம் 2 நம்பர் இந்த எக்ஸ்ட்ரா கொடுக்குற அந்த 0 கூட சேர்ந்து தான் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு, நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா 448, அது நமக்கு அந்த நம்பர் ஒரு 448 வரும். 083 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். 040. சரிங்களா? இந்த நம்பர் எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். 048க்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் தான், எல்லோரும் நம்ம guessing எடுத்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நம்ம வீடியோவிலேயே நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சப்போஸ் இதுக்கப்புறம் நம்ம வர நம்பர் பார்த்தீங்கன்னா 04 08லாம் ஏபிபிசிஎஸ்சில் எடுத்து கொடுத்துருந்தோம், எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. இப்போ நாம் இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாங்க. டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிக்கிறேன். சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 5 1 4 8, பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5 0 2 6, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 2 5 6 9 9 ரிப்பீட் இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் மார்க் பண்ணி கொடுத்துட்றேன். நேற்று எப்படி ஒரு 4ஆம் நம்பர் வந்ததோ அதே மாதிரி இன்றைக்கி ஒரு 5ஆம் நம்பர் காமிக்குதுங்க. சரிங்களா? அப்படி இல்லை புதுசாக பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டு 3 நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட். சரிங்களா? சி போர்டு மட்டும் நம்ம ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்போம். மிஷின் நம்பரில் வந்ததானே அதை விட்டுட்டு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5ஆம் நம்பர், ஒரு 1ஆம் நம்பர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு 5ஆம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் வருதுங்க. 5 2ஆம் நம்பர். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ 2 சரிங்களா? 2 0 ஒரு 1 வரணுங்க. அதனால தான் நம்ம 9 ரிப்பீட் போயிருக்கோம். ஒரு 6 5ஆம் நம்பர் மட்டும் பெண்டிங்கில் வைங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி எல்லாத்துலேயும் 5ஆம் நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? சி போர்ட்லேயே மாற்றி உட்காரும், அது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இருந்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பி போர்டு. சரிங்களா? ஏ போர்ட்லேயும் அது காமிக்குதுங்க. அதிகப்படியான கணக்கில் வர நம்பர்ஸ் மட்டும் நான் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் போட்டு கொடுக்குறேன். சரிங்களா? இது வந்து அதிகப்படியான நம்ம கணக்கில் வந்த ஒரு நம்பர். சரிங்களா? இந்த ஒரு நம்பர் வச்சு கூட நீங்கள் 2D எடுத்து ப்ளே பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு நீங்கள் வரும். இது ஷார்ட்கட்காக எழுதியிருக்கோம், கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், பின்னாடி நான் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 5 0 சொல்லிட்டேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, ஸ்பீடாக சொல்லிடுறேன். சரிங்களா? 5 0 5 5 5 2 0 6 4 2 1 0 9 9 9 7 4 4 0 2 1 9. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான பேருங்க. ஸோ இது தவறும் பட்சத்தில் ஒருவேளை இது மிஸ் நம்பரில் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் போகலாம். 3 8 8 8 8 2 இந்த ஆப்ஷன் போகலாம். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுடைய நாங்கள் எதிர்பார்க்குற சப்போர்ட் பார்த்தீங்கன்னா காசோ பணமோ கிடையாதுங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், ஜஸ்ட் லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கமிட்மெண்ட் ஆகி நம்ம நைட்டே வீடியோ போடுவோம். இல்லை அப்படின்னா நாளைக்கு பகலில் போடுவோம், சரியாக பார்க்கறதில்ல பிடிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ யாரெல்லாம் நம்ம guessing பிடிக்குதோ அவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் இங்கே எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும், அதில் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சரிங்களா, நம்ம எம்சி guessing குரூப்னு ஒரு குரூப்பு வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்காகவே வச்சுருக்கோங்க. சரிங்களா? அது எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் ஆகும். சரிங்களா? எல்லா மாதமும் 5ஆம் தேதி வந்து நம்ம அதை ஓப்பன் பண்ணுவோங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? 4ஆம் தேதியோட முடிய போகுது. சரிங்களா? 3ஆம் தேதி நம்ம guessing கொடுத்துருக்கோம், 4ஆம் தேதியோட முடிய போகுது. 5ஆம் தேதியிலேருந்து புதுசாக தாங்க வரும் எம்சி guessing குரூப். அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோவும் அதுவும் பார்த்து பயன்படுத்தினா தான் ஃபுல் வின்னிங் நீங்கள் தட்டி தூக்க முடியும். இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5 0. சரிங்களா? 5ஆம் நம்பர் 0 மேலே நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பேன், 5 0. அதுக்கு அடுத்தபடியான கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 1 0 2ன்னு இருக்குங்க. நான் 2ஆம் நம்பர் போகிறேன். சரிங்களா? 5 0 நம்ம கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்தபடியான கணக்கில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரும், சரிங்களா, 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம 1ஆம் நம்பர் போயிருக்கோம். சரி, 2ஆம் நம்பர் போயிருக்குங்க. இதில் தாங்க 3D அமைகிற மாதிரி இருக்குது. சப்போஸ் தவறும் பட்சத்தில் இந்த 1ஆம் நம்பரோடு சேர்ந்து 3 நம்பர் அமையலாம், அமையிற மாதிரி தான் எனக்கு வந்திருக்கு. சரிங்களா? இல்லைன்னா இந்த 2ஆம் நம்பருக்கு பவர் 7ஆம் நம்பர். இதுதாங்க 3Dக்கு உண்டான நம்பர். இதை வச்சு நீங்கள் 3D வந்து நம்ம கொடுத்துருக்கோம், 2D கொடுத்துருக்கோம், 5D 6D எல்லாமே கொடுத்துருக்கோம். அதில் எடுத்து யூஸ் பண்ண முடிஞ்சால் நீங்கள் அதை கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நமக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் இந்த 3 நம்பர்.
அது கூட ஒரு நம்பர் வரணும். இதுலேருந்து 2 நம்பர் தான் ஸ்ட்ராங்லேருந்து எடுக்கிறாங்க, ஒரு நம்பர் லெஸ்ஸாக எடுக்கிறாங்கன்னா இந்த நம்பருக்கு போகலாம். நேற்று இன்றைக்கி சொன்ன மாதிரி சரிங்களா? ஆல் போர்டும் தட்டி தூக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தலாம். ஏபிசி 3D numbers பார்த்தீங்கன்னா 94 464ங்க. சரிங்களா? 4 4. என்னடா இந்த நம்பர் கொடுத்துட்டு நம்ம இது கொடுத்துருக்கோம், மேலே அந்த மாதிரி கொடுத்துருக்கோம்னு நினைக்காதீங்க. இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் பார்க்குறவங்களுக்கு இது தெளிவாக புரியும். ஏன் இந்த நம்பர் நம்ம கொடுத்துருக்கோன்றது ஸ்க்ரீன்ஷாட் பார்க்கணும்னு தெரியும். ஏன்னா நான் தெளிவாக சொல்லிட்டேன், மிஷின் நம்பர் இருக்குது, 2 ட்ரையல் இருக்குது. ஸோ அப்படின்றப்ப எல்லா நம்பரும் இங்கே கொடுக்குற எல்லா நம்பரும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் தான். 052 ஆல் போர்டு பேஸ் பண்ணி கொடுத்துருப்போம். அதேமாதிரி 8 8 607. சரிங்களா? 616. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 2 388. சரியா? 2388 அப்படின்னு வந்திருக்கு. அது கூட இன்னொரு பேர் என்னென்னா 550, மேலே இருக்க நம்பர் 552. 052 கொடுத்தாலும் கொடுத்துருக்கோம். அப்போ 52 ஒரு பேர் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலே ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 019ங்க. சரிங்களா? 019 910 அந்த மாதிரி ஆப்ஷன் தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே நம்ம 2Dயில் கொடுத்துருப்போம். 0 1 1 0ன்னு. அது உங்கள் கணக்கில் எப்படி வருதோ அந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. 979. ஸ்க்ரீன்ஷாட் பார்க்குறப்ப இதில் எந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் தெரியும். அது எம்சி guessing குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணி விடுவோம். எல்லா மாதமும் நான் திரும்பவும் சொல்கிறேங்க, 4ஆம் தேதி வரைக்கும் தான் எம்சி guessing குரூப் மெயின்டைன் பண்ணுவோம். 5ஆம் தேதி புதுசாக ஓப்பன் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் குரூப் 2025க்கு ஓப்பன் பண்ணிப்பாங்க. அதில் நீங்கள் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதேமாதிரி 199 821. ஸோ இதில் வந்து நான் இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் சொல்ல நிறைய நம்பர் இருக்குது, அண்டர்லைன் பண்ணுற நம்பர் இம்பார்ட்டன்ட். இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். சரிங்களா? 814. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 422. ஏன்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுக்குறேங்க, பெருசாலாம் வேலை கொடுக்கல. வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பர் எல்லாமே நம்ம இம்பார்ட்டன்ஸ் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துட்றோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் அதை மிஸ் பண்ணிடுறீங்க. அதனால் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டையும் கொடுத்துட்டு இதுவும் கொடுத்துட்டு உங்களே மார்க் பண்ண சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு 5 நம்பருக்கு ஒரு 3 நம்பராவது பிடிப்பீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். சரிங்களா? வாரத்தில் ஒரு 2 3Dயாக தட்டி தூக்குவீங்க, அந்த ஒரு எண்ணத்தில் சொல்கிறோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த இதை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு 1 மணி டு 1:15க்குள்ளே நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி விட்டுருவோம் நம்ம. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 472. அதேமாதிரி 105ங்க. சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு நான் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? எல்லோரும் பயனடையணுன்றதுக்காக தான் சொல்கிறோம். நிறையா இது இருக்குது. சரிங்களா? மிஷின் நம்பரில் ரிப்பீட்டாக வர நம்பர் எடுத்து யூஸ் பண்ண சொல்லுவோம். அங்கே 20 நம்பர் இருக்குன்னு இங்கே 10 நம்பர் தான் எழுதியிருப்போம். அதுக்காக சொல்கிறோம். அதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. 105க்கு அப்புறம் 103ங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 500. சரிங்களா? 559 092 477 778ங்க. நம்ம இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் 3D அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு 3D தட்டி தூக்குவோம். சரிங்களா? நேற்று இன்றைக்கி மிஸ் ஆயிருக்கு, இருந்தாலும் ஆல் போல் நம்ம தட்டி தூக்கியிருந்தோம். இருந்தாலும் நம்ம சொல்கிறது என்னென்னா, எப்பயுமே ஒரு 5ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக 2 வின்னிங் தட்டி தூக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ நாள் ஒரு 3 மாதமாக. சரிங்களா? இப்போ ஒரு வின்னிங் வந்திருக்கு, இன்னொரு வின்னிங்க்கான வாய்ப்பு இன்னும் 1 or 2 டேஸில் இருக்குது. சரிங்களா? 3ஆம் தேதி 4ஆம் தேதிக்குள்ளே அதை எடுத்து கொடுத்துருவோம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மட்டும் திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது, இந்த வார்த்தை கேட்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ணணுன்னா தெளிவாக கேட்டால் தான் முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேட்டுக்கோங்க. எம்சி guessing குரூப்பையும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட அம்பிள் ரெக்வஸ்ட், சரிங்களா, ஒரு வேண்டுகோள். நான் உங்கள்கிட்ட கேட்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த நம்ம guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, சரிங்களா. எந்த அளவுக்கு லைக் பண்ணி நீங்கள் கொஞ்சம் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தலாம். எல்லா மாதமும் பார்த்தீங்கன்னா நான் எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணுவோம். 4ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டானது வந்துட்டுருக்குங்க, guessing வந்துட்டுருக்கும். ஸோ அதில் வந்து யாரும் வந்து வரும்னு எதிர்பார்க்க வேண்டாங்க. 4ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் அதில் வரணும்னா நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்கட் பார்த்தலாம். ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா நான் ரிசல்ட்டெல்லாம் மாற்றி எழுதியிருக்கேன் நான், சரிங்களா. வந்த ரிசல்ட்டு போன வாரம் இந்த வாரம் எல்லாமே வந்து மேட்ச் பண்ணி எழுதியிருக்கும். அதில் 920, சரிங்களா, 920ன்னு வருது. ஒரு நிமிஷம் மாற்றிக்கிறேங்க. 920 040, சரிங்களா. 920 040 முடிஞ்சால் 740, அதுக்காக தான் அந்த குறி போட்டுக்கிறோம். 510. ஸோ இதில் நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம், 910 இந்த மாதிரி நீங்கள் எடுத்து 520 052 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ஷார்ட்கட்டில் வந்த நம்பர்ஸ்லாம் இங்கே இருக்குது, சரிங்களா. பார்த்தா தெரியுதுங்களா? ஷார்ட்கட்டில் வந்த நம்பர்லாம் இங்கே இருக்குன்றதுனால அதை சொல்கிறோம். ஸோ அதை வச்சு நம்ம ஷார்ட்கட்டை மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக மீண்டும் ஒரு 0 ஷார்ட்கட்டை வச்சு பார்த்தா கண்டிப்பாக 0, அது கூட 2 அல்லது 1 அந்த மாதிரி வர மாதிரி தான் இருக்குது. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.